Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னை மாநகராட்சியில் மீண்டும் உயர்கிறது சொத்து வரி. இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் ராமச்சந்திரன், எவ்வளவு சதவீதம் சொத்து வரி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை ரிப்பன் மாளிகையில் மாதாந்திர மாமன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மொத்தமாக அறுபத்தி எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. தற்பொழுது கேள்வி நேரமானது துவங்கியுள்ளது. இறுதியாக தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் மிக பிரதானமாக குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் மீண்டும் உயரக்கூடிய சொத்து வரியை உயர்த்துவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சொத்து வரி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது ஆறு சதவீதம் வரை உயர்த்துவது தொடர்பாக சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட உள்ளது. தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி சொத்து வரி என்பது உயர்த்தப்பட்டது. இந்த சொத்து வரி உயர்வு என்பது சொத்துக்களின் அளவு மற்றும் மண்டலங்களின் பொறுத்து வேறுபட்டது. சென்னையை எடுத்துக்கொண்டால் கடந்த ஆண்டு குடியிருப்புகளுக்கான சொத்து வரி ஐம்பது சதவீதத்திலிருந்து நூத்தி ஐம்பது சதவீதம் வரை உயர்த்தப்பட்டது. இடம், கட்டிடத்தின் அளவை பொறுத்து மக்களுக்கான சொத்து வரியில் வித்தியாசம் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக சொத்து வரி உயர்த்துவது தொடர்பாக உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் டவுன் பஞ்சாயத்து இயக்குநர் சார்பில் அனைத்து மாவட்ட கலெக்டர்கள் மற்றும் உள்ளாட்சி நிர்வாக மண்டல இயக்குநர்களுக்கு கடந்த ஐந்தாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை மாநகராட்சி மாநகரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆறு சதவீதம் வரை சொத்து வரி உயர்த்தப்படும் என்றும் அதுக்கான தீர்மானம் இன்று நிறைவேற்றப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் குப்பை மற்றும் கட்டிட கழிவுகளை கொட்டுவதற்கு அபராத தொகையை உயர்த்தவும் இன்றைய மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட உள்ளது. குறிப்பாக கட்டிட இடிபாடுகள் ஒரு டன் வரை கொட்டினால் இரண்டாயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் ரூபாயாக மூவாயிரம் ரூபாய் கூடுதலாக உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மரக்கழிவு பொது இடத்தில் கொட்டுதல் இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தப்பட உள்ளது. பொது இடத்தில் திடக்கழிவுகள் எரித்த ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரமாக அதிகரிப்பு. வியாபாரிகள் குப்பை தொட்டி குப்பை கூடை இல்லாமல் இருந்தால் அபராதம் நூறிலிருந்து ஆயிரமாக உயர்த்த நடவடிக்கை. பொது இடத்தில் நிகழ்ச்சிகள் நடத்தினால் தூய்மைப்படுத்தாமல் இருந்தால் ஐந்தாயிரம் அபராதம் வசிக்கப்படும். குறிப்பாக மெரினா, பெசன்ட் நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பிரதான இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தி அதனை தூய்மைப்படுத்த வேண்டும். அவ்வாறு தூய்மைப்படுத்தவில்லை என்றால் ஐயாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் முன்னாள் மறைந்த எஸ் பி பாலசுப்ரமணியன் பெயர் வந்து காம்தா நகர், நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய காம்தா காம்தா நகரை மாற்றி அவரது பெயரை சூட்டுவதற்கு ஏற்கனவே தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. அதற்கும் ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. ஒட்டுமொத்தமாக அறுபத்தி எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக சென்னை மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.